பிரியமான தேவ சனமே, இந்த அதிகால வேளையில உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வாதிப்பாராக. இன்றைக்கு தேவன் கொடுத்த varthai_enra_mannaவை நாம் பார்ப்போம். அதற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 11வது வார்த்தை. அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். ஆம் பிரியமான தேவ சனமே, ஆண்டவர் சொல்லுகிறதை பாருங்கள். நேர்த்தியாய் செய்கிற தேவன். நம்முடைய தேவன் யார் என்று பார்த்தால் நேர்த்தியாகவும் அழகாகவும் செய்து முடித்த தேவன், இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிற தேவன். அவர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார் பாருங்கள். அவர் சகலத்தையும் உங்க வாழ்க்கையில அவர் சகலத்தையும் நேர்த்தியாக அழகாக செய்து முடிப்பார். நாம் கவலைப்பட வேண்டாம். எந்தெந்த காரியத்துக்காக பதில் வரவில்லையே என்று சொல்லி நாம் கண்ணீரோடு இருந்தோமோ அந்த காரியத்துக்கு இன்றைக்கு பதில் வரப்போகிறது. ஹல்லேலூயா. என் பிரியமான தேவச்சனமே, நீண்ட நாட்களாக நம்ம கண்ணீரோடு ஜெபித்திருப்போம். அநேக நாட்கள் நாம் கஷ்டத்தின் நெருக்கத்தின் மத்தியில நம்ம கண்ணீரோடு ஜெபித்திருப்போம். அந்த ஜெபத்துக்கு இன்றைக்கு பதில் வரப்போகிறது. இந்த பதில் கொடுக்கறதுக்காகத்தான் தேவன் உங்களை இந்த அதிகால வேளை இந்த வார்த்தையை உங்கள் நேராய் அனுப்பியிருக்கிறார். பிரியமான தேவச்சனமே, தேவன் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவன். இந்த நாள் உங்களை ஆசீர்வாதத்தின் நாள். இந்த நாள் உங்களுக்கு மனமகிழ்ச்சி நாளாக இருக்கட்டும். பிரியமான தேவச்சனமே, இந்த வார்த்தையை நீங்கள் இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். அப்பா இடத்துல கேளுங்க, அப்பா இந்த நாளை நீங்க சகலவற்றையும் சகலவற்றையும் செய்து முடிப்பேன்னு சொன்னீங்களேப்பா, எனக்கு இந்த வாழ்க்கையில தடையா இருக்கிற இந்த தடைகளெல்லாம் தகர்த்து போட்டு அழகாக நேர்த்தியாக எனக்கு செய்து கொடுங்கப்பான்னு சொல்லி நாம் கேட்கும் பொழுது தேவன் அதை அப்படியே செய்து கொடுப்பார். பிரியமான தேவச்சனமே, ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. நீர் நல்லவர், வல்லவர், கிருபை உள்ளவர், சகலவற்றையும் நேர்த்தியாகவும் அழகாகவும் செய்து முடித்த தேவன் ஆண்டவரே நீர். அப்படியாய் கூட இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்துக்காக கண்ணீரோடு உம்முடைய சமூகத்துல விண்ணப்பித்திருந்தாங்களோ, இத்தனை நாட்கள் விட்ட கண்ணீருக்கு இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க பதில் கொடுக்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. நீங்க செய்து முடிக்கிற தேவன், அவர்களை ஆசீர்வாதிக்கிற தேவனப்பா. நாங்கள் விசுவாசிக்கிறோம். பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுடைய தேவைகளை நீங்க பரிபூர்ணமாய் சந்திப்பீர்கள் என்று. ஹல்லேலூயா. இந்த வார்த்தை விசுவாசிக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கு சுதந்திரமாகட்டும். அவர்களை இந்த வார்த்தையின்படி நீர் ஆசீர்வாதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். நமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்.